அப்படியே வாங்கலாம்.
ஹாய் கைஸ், இப்போது நான் எங்கே இருக்கேன்னா உமையாள்புரத்தில் இருக்கேன். இங்கே வந்து ஒரு இடம் விற்பனைக்கு சொல்லியிருக்காங்க. நல்லா மெயின் ரோட் மேலேயே. எவ்வளோ இடம் அப்படின்னா ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டு. அதுதான் இந்த இடம். ரோட் பேஸ்லேயே இருக்குது. மொத்தம் ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டு, தனி கிணறு, தனி ஃப்ரீ சர்வீஸு. இப்போ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மெயின் ரோட் பேஸில் இருக்குது. உமையாள்புரம் அப்படிங்கிற அந்த ஊர்லேயே இது இருக்குது. ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டு, நல்ல இடம், மெயின் இடம். இப்போது பார்க்கலாம், அதை பற்றி இப்போ பார்க்கலாம். மொத்தம் வந்து ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டு. இது எங்கே இருக்குன்னா உமையாள்புரத்தில். தனி கிணறு. இந்த இடம்லாம் ஃபுல்லாகவே ரோட் பேஸில் இருக்குது. இதிலிருந்து அந்த கார்னர் வரைக்குமே இது ஃபுல்லாகவே மொத்தம் ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டு, தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸு. தாராளமாக பார்க்கலாம். மெயின் இடம் உமையாள்புரத்தில் இந்த இடம் இருக்குது. கிணறு எங்கே இருக்குங்க? ஓ, செடி தான் கிணறுங்களா? ஆ, இதான் கொஞ்சம் தெரியுதான்னு பார்க்கலாம். இந்த செடி எல்லாம் ஃபுல்லாக மறைச்சிருச்சு. இதுதான் கிணறு. தண்ணி ஃபுல்லாகவே இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாகவே வாட்டர் ஃபெசிலிட்டி நல்லா இருக்குது. வாட்டர் லெவல் நல்லா இருக்குது. ஃப்ரீ சர்வீஸு. மொத்தம் ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டு. இதோட மொத்த விலை ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டு எல்லாமே சேர்த்தி மொத்த விலை இவங்க இருபது லட்சம் தான் சொல்லியிருக்காங்க ஓனர்ஸு. ரோட் பேஸில் இருக்குது. மெயின் இடம் இது வந்து உமையாள்புரத்தில் இருக்குது. ரேட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ரீசனபிளாக இருக்குது. பட் இதை நம்ம வந்து நேரில் உட்காந்து ஓனர்ஸ் கூட பேசும்போது குறைய வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக குறைய வாய்ப்பு இருக்குது. மொத்தம் ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டு மொத்தமாக சேர்த்து இவங்க வந்து ஒரு இருபது லட்சம் சொல்கிறாங்க. பட் நேரில் உட்காந்து இடம் பிடிச்சிருச்சுன்னா பேசும்பொழுது குறைய வாய்ப்பு இருக்குது. அதையும் சொல்லியிருக்காங்க. இந்த கம்பி வேலியிலேருந்து அந்த ஃபுல்லாகவே கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். பண்ணால் ஏரியா ஃபுல்லாகவே நல்லா தெரியும். பட் பக்கத்தில் வந்து இடம் இருக்குது, நல்லா மெயின் இடமாவே இருக்குது. பட் அந்த ரோடு வந்து அவங்களோட உரிமை பாத்தியப்பட்டது. அதனால் அது போல் நமக்கு இந்த ரோடு தான் நமக்கு மெயின். நல்லா அகலமாக இருக்குது ரோடு மேலே. அதனால் இதை காட்டுறோம். பட் க்ளீன் பண்ணால் இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்கும், க்யூட்டாக இருக்கும். தாராளமாக பார்க்கலாம். மொத்தம் ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டு. அதோட மொத்த விலை இருபது லட்சம் சொல்லியிருக்காங்க.
அப்படி ஏதாவது உங்களுக்கு டவுட்டுன்னா என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். Thank you.